ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடு செம்ம சூப்பருங்க. உண்மையிலேயே செம்மையாக இருந்தது. நிறைய புரிதலை கொண்டாந்தாங்க இன்றைக்கி எபிசோடில். நம்ம விஜய் படுத்துருந்து எழுந்ததும் காவேரின்னு கூப்பிடுறாரு. காவேரி வேப்பிலை பறிச்சிங்கன்னு வரா. எங்கே போயிருந்தா வேப்பிலை பறிச்சிக்க போயிருந்தாங்கன்னா வேப்பிலையை பறித்து தூவுறா. என்ன தாங்கி தாங்கி நடக்கிறன்றாரு. வேப்பிலை துளிர் விட்டு இருந்ததா, அதை ஆர்வ கோளாறில் எட்டி பறிச்சிட்டேன், அப்போ கால் கொஞ்சம் ஸ்லிப் ஆகிடுதுன்னு சொல்கிறா. கோவம் வருது விஜய்க்கு. அந்த கோவத்தை அங்கே உண்மையாகவே காட்டுறாரு. என்ன பண்ணி தொலைச்சியா, இது போல் பண்ணலாமான்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவருக்கு ஒரு இருமல் வருது. அந்த இருமல் உண்மையிலேயே வாழ்வே மாயத்தில் நம்ம கமல் எப்படி நடித்தாரோ அப்படி நடிச்சிட்டாரு. சூப்பராக இருந்தது. சரி, நீ தீ கீழே போடுறத பெட்டிலே போட்டுவிட, நான் படுத்துடுறேன், உன்னை மட்டும் வெளியே உட்காந்து குளின்னு சொன்னதுக்கு நீ எப்படி பண்ண, நான் மட்டும் பண்ணக்கூடாதான்னு கேட்கும்போது இந்த பஞ்சாயத்து வைப்பீங்கன்னு நினச்சி தான் நான் பண்ணினேன். இந்த இடத்துல உண்மையிலேயே அழகாக இருந்தது. அவங்களோட கோவம், அவங்களோட அன்பு எல்லாத்தையுமே அழகாக காட்டிட்டாங்க. அடுத்ததாக காலிங் பெல் தட்டுறாங்க. என்ன யாரோ வந்துட்டாங்கன்னு சொன்னதான் போய் ஒரு பாக்ஸ் ஒரு வாங்கிக்கின்னு வந்தால் அப்பாவோட பிறந்த நாளை இன்றைக்கி ஃபோட்டோ செல்ஃபியில் நீ வச்சிருந்த நான் பார்த்தேன், அதனால அப்பா பிறந்த நாளுக்கு கேக்கு வெட்டணும். உண்மையிலேயே இந்த இடத்துல வந்து ஒரு புருஷன் அப்பா ஸ்தானத்துக்கு கொண்டு வந்தாருன்னா எவ்வளோ அழகாக இருந்தது அந்த இடத்துல. ஏன்னா ஒரு அப்பா வந்து யாரையுமே எதுவுமே பிள்ளைங்க கேட்காமையே செய்கிறவர் தான் அப்பா. அதுபோல் ஒரு புருஷன் செய்யும்போது உண்மையிலேயே இந்த அன்பு எங்கேயோ போயிடுச்சு. நம்ம விஜய் செய்யும்போது காவேரியோட புன்னகை முகத்தில் பார்க்கணுமே, அவ்வளோ அழகாக நடிச்சிருந்தாங்க. இங்கே யமுனாவும் நிவினும் பேசிக்கிறாங்க. நீ நல்லவன் நான் கெட்டவளா, நீ எதுக்கு காவேரிக்கு இப்படி பண்ணுற, ஒர்க் ஷாப்பில் தனி இருக்கணும்னு சொன்ன, ஏதோ பிளான் பண்ணி தான் செய்கிறேன்னா சண்டை போடுறா. உண்மையிலேயே நிவின் நல்ல டைப்பு தான், நீ கெட்டவ தான் யமுனா, உன்னோட கேரக்டர் பிடிக்கல, ஏன்னா ஒரு அக்கா மேலேயே சந்தேகப்படுற. இங்கே அப்பா அம்மா எல்லோரும் வந்து சந்தானோட ஃபோட்டோ வச்சு அவரோட பிறந்த நாளை கொண்டாடுறாங்க, கேக்கு வெட்டுறாங்க. ஒவ்வொருத்தவங்களும் அவரோட நடந்த கதையெல்லாம் சொல்லி அழறாங்க. அந்த பசுபதி தான் இப்படிலாம் காரணம், அவனை விடக்கூடாதுன்னா பாட்டி பேசுகிறாங்க. உண்மையிலேயே இன்றைக்கி எபிசோடு ஹைலைட்டாக இருந்தது. நாளைய எபிசோடில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Bye bye.